பிரான்சின் லியோன் நகரின் மையப்பகுதியில் உள்ள பத்து மாடி குடியிருப்பு கட்டடத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்தனர். அவசர சேவைகள் விரைந்து வந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்ட போதிலும் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது. இன்று அதிகாலை ஐந்து பத்து மணியளவில் இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. லியோன் நகரின் மூன்றாவது வட்டாரத்தில் புகழ்பெற்ற லாபா டியூ ரயில் நிலையம் மற்றும் வணிக நிலையத்தின் அருகில் குடியிருப்பு கட்டடத்தில் தீ பரவியது. சம்பவம் குறித்து தகவல் அறிந்ததும் தேசிய போலீசார் மற்றும் அவசர மருத்துவ சேவைகள் ஆதரவோடு எண்பத்தெட்டு தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அவர்களின் தீவிர போராட்டத்துக்கு பிறகு சுமார் காலை ஏழு மணியளவில் தீ முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அவசர மருத்துவ குழுக்களால் சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் துரதிருஷ்டவசமாக நான்கு பேர் மரணித்துள்ளனர். இதனை லியோன் நிர்வாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மேலும் தீ விபத்தில் இருந்து மீட்கப்பட்ட பத்து பேர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். மரணித்தவர்கள் குறித்த மேலதிக விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இந்த விபத்தால் பாதிக்கப்பட்ட இடம்பெயர்ந்த மக்களை தங்க வைப்பதற்காக உடற்பயிற்சி நிலையம் ஒன்றை நகரசபை ஒழுங்கு செய்துள்ளது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உளவியல் ஆதரவை வழங்குவதற்காக ஒரு மருத்துவ உளவியல் பிரிவும் உடனடியாக அங்கு அமைக்கப்பட்டு செயல்பட தொடங்கியுள்ளது.